தொடர் விடுமுறை காரணமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாமரைக்கனி. வணக்கம் தாமரைக்கனி, விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. கிளாம்பாக்கம், அதாவது சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல பேருந்து வசதி இல்லாமல் மக்கள் தவிக்கக்கூடிய அந்த காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தொடர் விடுமுறை, அதாவது வார இறுதி நாள் மற்றும் வினாடி என தொடர்ந்து 4 நாள் விடுமுறையானது வந்திருக்கிறது. இந்த விடுமுறையை கொண்டாடுவதற்கு தங்களது சொந்த ஊருக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களது சொந்த ஊருக்கு செல்வதற்கு இங்கிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சென்ற போது அங்கு போதிய பேருந்து இல்லாமல் வரக்கூடிய 1-2 பேருந்துகளில் முட்டி மோதி ஏறக்கூடிய அந்த காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, போரூர் இந்த மாதிரியான வழித்தடத்துக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் போதிய வசதி இல்லாமல் அங்கு வரக்கூடிய 1-2 பேருந்துகள், அதாவது கோயம்பேட்டிலிருந்து செல்லக்கூடிய சில பேருந்துகளும் மாதாவரத்திலிருந்து வரக்கூடிய சில பேருந்துகள், அந்த பேருந்துகள் மட்டுமே மக்கள் அடித்துக் கொண்டு ஏறக்கூடிய ஒரு நிலையானது தற்போது உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் கிட்டத்தட்ட ஒரு 915 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில அந்த சிறப்பு பேருந்துகள் என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வியுமே பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. குறிப்பா இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்குமே சென்னையில் வந்து கோயம்பேட்டில் பேருந்து நிலையம் இயங்காத பிறகு சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே இங்கிருந்து பயணம் செய்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தான் தங்களது சொந்த ஊருக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலுமே போதிய பேருந்துகள் இல்லாமல் மக்கள் தவித்து வருகிறார்கள். மேலும் உடனடியாக போதிய பேருந்துகளை இயக்க வேண்டும், அறிவிக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகளை உடனடியாக இயக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். சாரா.
விவரங்களுக்கு நன்றி தாமரைக்கனி.